JK உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சூப்பரான வீடியோ தாங்க. என்ன வீடியோப்பா, எங்கேப்பா கோழிங்களே காணோம், நாட்டுக்கோழி பற்றி தானே? கிடையவே கிடையாது. இன்றைக்கி கோழிக்கு நமக்கும் சம்மந்தம் கிடையாது. இன்றைக்கி மனசுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மன அமைதிக்கான ஒரு பயணம். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அழகாக பாருங்கள், ஆற்றை கடக்கிற இடம். முன்னாடி பாருங்கள் போட் இருக்கா, போட்லேருந்து இது படகு, அது போட். இதுலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த ஆத்தங்கரையிலேருந்து அந்த ஆத்தங்கரைக்கு போகிறதுக்கு இந்த பரிசல் வழியாக நம்ம பயணம் செஞ்சு போக போகிறோம். இது ஒரு விதமான அனுபவம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. சரி, நம்ம எப்போவுமே நம்மளுடைய ட்ரிப்புன்றது எப்படி பார்த்திங்கன்னா மலையும் காடும் சார்ந்ததாக தான் இருக்கும். அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம போகிற இடம் எது அப்படின்னா இது வந்து மேட்டூர். மேட்டூர்லேருந்து மேட்டூர் பண்ணவாடி பரிசல் துறை, பண்ணவாடி பரிசல் துறையிலேருந்து இந்தாண்ட பார்த்திங்கன்னா நெருப்பூர் போகிற வழி. இதில் வந்து இந்த அக்கறையிலேருந்து இந்த மாற்று அக்கறைக்கு போகிறதுக்காக நம்ம ஒரு பயணம் செய்ய போகிறோம். பயணம்னாவே எப்பவும் ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இருக்கும். இது சூப்பராக இருந்துச்சு உண்மையை சொல்லப்போனால். தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஒரு வேகமாக போயிட்டுருக்குன்னு. பரிசல் எடுத்துட்டாங்க, பரிசல் போயிட்டுருக்கு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு அருமையான அனுபவம் தான். இது பார்த்திங்கன்னா போட்டுக்கு ஒரு ஆளுக்குன்னு பார்த்தீங்கன்னா கணக்கு 10 ரூபா. பைக்கு சார்ஜ் பார்த்தீங்கன்னா 30 ரூபா வாங்குறாங்க. இது காலையில் 9 டு சாயந்தரம் 6 வரைக்கும் இந்த பக்கம் தான் அந்த பக்கம் போயிருக்கலாம். நம்ம மேட்டூர்லேருந்து இப்படி போயிட்டு நம்ம பெண்ணாகரம் நெருப்பூர் வழியாக இப்படி சுற்றிட்டு வந்துடலாம். தருமபுரி வரவங்க, தருமபுரிலேருந்து போகிறவங்க அந்த பரிசல் போயிட்டோம்னா இந்தாண்ட பண்ணவாடி போயிட்டு பண்ணவாடியிலேருந்து மேட்டூர் வந்து இப்படி வந்துடலாம். பாருங்கள் சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. கிடைக்கிற நேரத்தை இப்படி அப்பப்போ பயன்படுத்திக்கணும். நம்மளால் வேறு கொட்டாய் விட்டுட்ருக்கிறாரு. நம்ம என்ன தான் ரோட்டில் ஓட்டினாலும் தண்ணியில் ஓட்டுற சுகமே சுகம்தான். அதான் தண்ணியில் சும்மா உட்காந்துட்டு போகிற சுகம் சூப்பர். பாய். இது போல் உங்களுக்கும் அப்பப்போ நேரம் கிடைக்கும் போது அது சின்ன டைமாக இருந்தால் அதுக்கேற்ற பிளான் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பெரிய டைமாக இருந்தால் அதுக்கேற்ற பிளான் பண்ணிக்கோங்க. ஆனால் பயணம் பண்ணுங்கள், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இவர் தான் நம்ம மச்சான். சரிங்க, அடுத்து நம்ம வழக்கம் போல் நம்ம நாட்டுக்கோழிங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை பாய்.